ஐயந்திரம் நான் இருக்கேன் அப்படின்னா, நீ எல்லாத்துக்கும் தெரிஞ்சால்தான், கோவிந்த எல்லாத்துக்கும் தெரிஞ்சால், மாரியப்பன் எல்லாத்துக்கும் தெரிஞ்சால்தான்,
ம். தெரிஞ்சாலுன்னா போலீஸுக்கு தெரிஞ்சாலா?
போலீஸுக்கும் வெளியில் மக்களுக்கும் தெரிஞ்சால், ஆ இந்த பையன் தெரியாது, இவன் யாரும் தெரியாது, ஆ நீ எல்லாம் போ போ நீ எல்லாம் தூரம் போயிரு, நீ எல்லாம் அங்கே போயிரு, அவன் நீ எல்லாம் இந்த இது போ, கேமரா எவ்வளோ தூரத்துக்கு எடுக்கு அப்படின்னாரு.
வெளிய தெரிஞ்சால்தான். அவனுக்கு வேண்டாம். ம். நம்மள கொண்டு போய் வம்புல மாட்டிற வேண்டாம். இந்த சீனுக்குள்ளேயே வரக்கூடாது. ம், ம்.
ஒரு குறிப்பிட்ட லிமிட்டுக்குள்ளே தான் இருக்குது, மீதி ஆள் இருந்தால் கூட தெளிவாக தெரியாது அப்படின்னு.
ஓ! இந்த எல்கைக்கு தெரியாதுல்ல.
வேண்டவே வேண்டாம், அவன் சட்டை கிட்டே ஆள் அடையாளம் தலை முடி கிட்ட முடி வச்சு பார்த்துருவானுங்க, அதனால் இதெல்லாம் கொஞ்சம் தள்ளி போயிருங்க அப்படின்னு அனுப்பிவிட்டு மீதி எல்லாம் கொஞ்சம் முகத்தை கழுவிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அப்புறம் முகத்தை எல்லாம் கழுவிட்டு வந்தார். வந்தார் அப்புறம் கொஞ்சம் காலை தூக்கி வைங்க, கையை தூக்கி வைங்க, இடுப்பு உட்காந்து நல்லாயிருக்கும். அப்புறம் அப்புறம் அடுத்த இடமா இதை கை இங்கே வைங்கிற அளவுக்குலாம் நம்ம போயிட்டுது.
ம். சரி.
போயிட்டு அப்புறம் இங்கேருந்து சொல்கிறாங்க இந்த அர்ஜுனா மற்றவங்களாம், என்னடா சிரிப்பு இல்லாமல் இருக்குது, அப்படி உட்காருனா காலை தூக்கி போடனா, துப்பாக்கி தூக்கி போடனா, தோளில் வைனா அப்படிங்கிறது.
ம். சரி. ம்.
அன்னைக்கு இருக்கிற நமக்கு இருக்கிற பிரச்சனை என்ன, எங்கேயும்.
ம். இருக்கிற.